கருப்பு ஜூலை நினைவேந்தன் நாள் நிகழ்வுகள் என்று மாலை யாழ்ப்பாணம் முனியப்பர் ஆலயத்திற்கு முன்பாக இடம்பெற்றிருந்தது இதன்போது ஈழத்தமிழர்கள் மீது ஸ்ரீலங்கா அரசின் இன அழிப்புக்கு சர்வதேச நீதி வேண்டும் போலி சகோதரத்துவ நாள் வேண்டாம் உண்மை நீதி பொறுப்புக்கூறல் வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கருப்பு ஜூலை ஸ்ரீலங்கா அரசின் திட்டமிட்ட இன அழிப்பே உள்ளிட்ட வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன தமிழ் தேசிய பேரவையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற குறித்த நினைவேந்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போ ஐங்கரநேசன் தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா சட்டத்தரணி சுகாஷ் பிரதேச சபைகளின் தவிசாளர்கள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர் படுகொலை அரங்கேற்றப்பட்டு நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் கடந்த நிலையிலும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு இச்சை வரை நீதி கிடைக்கப்பெறாத நிலையில் தற்போது ஆட்சியில் இருக்கின்ற இனப்படுகொலையினுடைய பங்காளிகளான ஜே விபி பி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் இன்று யாழ்ப்பாணத்திலே தமிழ் மக்களினுடைய தலையில் மிளகாய் அரைப்பதற்காக நட்புறவு பாலம் அமைத்து கொண்டிருக்கின்றார்களா சிங்கள மக்களை கொண்டு வந்து தமிழ் மக்களோடு தாங்கள் நட்புறவை ஏற்படுத்துகின்றோம் என்று நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள் நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அவருடைய ஜேவிபியினருக்கும் என்பிபியினருக்கும் நாங்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால் உங்களுக்கு உண்மையில் தமிழ் மக்களோடு நட்புறவு பாலத்தை ஏற்படுத்த நீங்கள் விரும்பினால் ஆடி நீதியை தாருங்கள் தமிழ் மக்களினுடைய இன ஒரு தீர்வை தாருங்கள் முள்ளி வாய்க்காலிலும் அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற சர்வதேச விசாரணை நடத்துவதற்கு ஒத்துழையுங்கள் செம்மணியிலே அரியாலை சித்துப்பாத்தியிலே ஆயிரக்கணக்கான உடல்கள் மூடி கிடக்கின்றன முடிந்தால் தோண்டி எடுத்து சர்வதேச ஆய்வுக்காக அனுப்புங்கள் தீவிலே பல கிணறுகளுக்குள் தமிழ் மக்களினுடைய சடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கிறது பல கீழும் புதிதாக அமைக்கப்பட்ட ராணுவ கீழும் புதை புதைகுழிகள் இருக்கின்றன அந்த புதைகுழிகளை மறைப்பதற்காகத்தான் புதிதாக விகாரைகள் எழுகின்றன புதிதாக ராணுவ முகாம்கள் அமைக்கப்படுகின்றன முடிந்தால் தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுங்க அல்லது உங்களுடைய நட்புறவு பாலம் அல்ல எந்த பாலத்தையும் தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களை பொறுத்தவரை எங்களுக்கு எதிராக அரங்கேற்றப்பட்ட இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடத்தப்படுகின்றவரை காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேச விசாரணை மூலம் தீர்வு கிடைக்கப்படுகின்றவரை தமிழர்களினுடைய தேசம் இறமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட தீர்வு கிடைக்கப்படுகின்றவரை எங்களுடைய குரல்கள் ஓயப்போவது கிடையாது ஏனென்றால் எங்களினுடைய இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை நன்றி தசாப்தங்கள் பல கடந்தும் ஆறாத ரணங்களுடன் நாங்கள் இன்று இந்த ஆடிப்படுகொலையை இனப்படுகொலையை நினைவுகூர்ந்து கொண்டிருக்கின்றோம் துரதிர்ஷ்டவசமாக இன்றைய நாளில் ஜேவிபியினுடைய அமைப்பினுடைய இளைஞர் அணியினர் சகோதரத்துவ தினமாக இந்த நாளை கொண்டாடுவதற்காக தென்னிலங்கையில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கின்றார்கள் நாங்கள் சிங்களவர்களும் தமிழர்களும் ஒன்றாக சகோதரர்களாக வாழ நினைத்த காலம் ஒன்றிருந்தது இந்த இனக்கலவரத்தின் பொழுது எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நீங்கள் வேறு நாடு நாங்கள் வேறு நாடு நீங்கள் வேறு தேசம் நீங்கள் நாங்கள் வேறு தேசம் என்ற அடிப்படையில் தான் கொழும்பில் தென்னிலங்கையில் வாழக்கூடிய எங்களுடைய சகோதரங்களை கொன்றொழித்து வெட்டி சொத்துக்களை சூறையாடி கப்பலில் நீங்கள் வடக்குக்கு அனுப்பி வைத்தீர்கள் சகோதரர்களாக வாழ நினைத்த எங்களுடைய கைகளை வெட்டி அதன் பிறகு இன்று நீங்கள் கைகுலுக்க வாருங்கள் என்று கேட்பதில் எந்தவிதமான நியாயமும் கிடையாது ஆடி கலவரத்துக்கு தூபமிட்டது வெறுமனே ஜே ஆர் மாத்திரமல்ல அந்த நேரம் ஜேவிபியினர்தான் வீடுகளை அடையாளம் கண்டு எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் வாழுகிறார்கள் என்கிற ஒரு பட்டியலை போட்டு தங்களுடைய குண்டர்களுடன் சேர்ந்து இந்த மிக பெரும் இனப்படுகொலையை அங்கே தென்னிலங்கையில் வந்து அரங்கேற்றினார்கள் உண்மையில் நாங்கள் சிங்களவர்கள் தமிழர்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று சொல்லி சொன்னால் எங்களுக்கான நீதி இந்த இனப்படுகொலைக்கான நீதி பாதிக்கப்பட்டு எங்களுடைய மக்களுக்கான நீதி எல்லாமே செய்யப்பட்டு எங்களுடைய அரசியல் பிரச்சனைக்கு நியாயமான தீர்க்கமான தீர்வை தந்தால் மாத்திரமே எங்களினால் சகோதரர்களாக உங்களுடன் உறவை கொண்டாட முடியும் அதுவரைக்கும் நீங்கள் நடந்த அத்தனை தவறுகளையும் அத்தனை படுகொலைகளையும் மூடி மறைத்து ஐக்கிய நாடுகள் சபையில் மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய அமர்வு நடைபெற இருக்கின்ற இந்த சூழலில் நாங்களும் தமிழர்களும் ஒற்றுமையாக இருக்கின்றோம் எங்களுக்கு இங்கே விசாரணைகள் என்று எதுவுமே தேவையில்லை என்கிறதை நீங்கள் சொல்லுவதற்காக இந்த சகோதரத்தினை எங்களை ஏமாற்றுவதற்காக நாங்கள் ஏமாற மாட்டோம் உலக ஏமாற்றுவதற்காக நீங்கள் செய்து வருகின்றீர்கள் கருப்பு ஜூலை இடம்பெற்று இன்று நாற்பத்தி ஆண்டு நினைவு நாளை இன்று அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம் கொழும்பு தலைநகரிலே படுகொலை செய்யப்பட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் கொண்டொழிக்கப்பட்ட அவர்களை நினைவு வந்து இலங்கை தீவிலே இடம்பெற்ற இனப்படுகொலைகள் பல சுதந்திரம் கிடைத்த காலத்திலே இருந்து பல படுகொலைகளை பல இன கலவரங்களை இந்த தமிழினம் சந்தித்திருக்கின்றது அதேவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலிலே தமிழர் விடுதலை கூட்டணி அமோக வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவர் அந்த பதவியை கைப்பற்றியதுக்கு பின்னர் அப்போதைய ஆளுங்கட்சியை தலைவராக இருந்த ஜே ஆர் ஜெயவதனா தலைமையிலான அக்கிய தேசிய கட்சி அரசானது எங்கள் தமிழினத்தை கூறு போட்டு அழிப்பதற்கான ஒரு நடவடிக்கையின் ஒரு கட்டமாக அரங்கேற்றப்பட்டது தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு இனப்படுகொலை என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது அதே நேரத்தில் ஆட்சி ஏற்ற ஜே ஆட்சி ஏற்ற பொழுது ஏ ஜேபத்தினால் எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி ஒரு இனக்கலவரத்தை கட்டித்து விடப்பட்ட பொழுது அங்கே ஒரு பெரிய ஒரு படுகொலை சம்பவங்கள் அழி உயிர் அழிவுகள் எல்லாம் ஏற்பட்டிருந்தன அதே போல் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு என்பது ஒரு சாதாரண விடியமாக யாராலும் பார்க்க முடியா பார்க்கப்பட முடியாது அப்படிப்பட்ட ஒரு படுகொலையை இந்தியா ஜேபத்தன் அரசு மேற்கொண்டு ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட போதும் அங்குள்ள தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் நாலாயிரத்துக்கு மேற்பட்ட கடைகள் எரிக்கப்பட்டன பக்தர்கள் சூறையாடப்பட்டனர் போல தமிழர் விடுதலை கூட்டணி தலைவராக இருந்த சிவசிதம்பரம் அவர்கள் அந்த படுகொலையிலே தாக்கப்பட்டிருந்தார் அதுபோல் அப்போதிருந்த அமைச்சரான செல்லையா குமாரசூரியர் அவர்களை எழுத்து வந்து அவர் மிக படுகேவலமாக தாக்கப்பட்டிருந்தார் இப்படியான சொல்ல முடியாத ஒரு கொடூரமான வாழ்க்கையிலே ஒரு தமிழனும் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு அல்லலான ஒரு மிக கொடூரமான சம்பவம் இடம்பெற்றது அந்த இருபத்தி நான்காம் தேதியிலே இருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் அந்த படுகொலை இடம்பெற்று கொண்டிருந்தது அந்த இடத்திலே இருபத்தி அந்த இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை ஞாயிற்றுக்கிழமையான அண்டு சண்டே கில் மண்டே ஹில் என்று அவர்கள் அப்பொழுது அதை வர்ணித்திருந்தார் அன்றைய போயா நாளிலும் கூட தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்ட அதேவேளை சிறைச்சாலையிலே இருந்த தமிழரசியல் கைதிகள் இருபத்தி ஐந்தாம் தேதியும் இருபத்தி ஏழாம் தேதியும் ஐம்பத்தி ஐந்து பேருக்கு மேலே படுகொலை செய்யப்பட்ட அந்த வரலாற்று சம்பவங்கள் தான் இன்று எங்கள் மக்கள் மத்தியிலே என்றும் மாறாத ஒரு படுவையும் அழிவையும் தந்திருக்கின்றது இது ம இந்த படுகொலைகளை நாங்கள் கடத்த வேண்டிய ஒரு நிலப்பாடு எங்கள் தமிழினத்துக்கு தான் இன்று நாற்பத்தெழு ஆண்டுகள் சென்றும் இதற்கான விசாரணையோ முடிவுகளோ இல்லாது எங்களுடைய தமிழினம் இன்றும் இதனை நினைவு வந்து கொண்டிருக்கின்றது